Namma vivasayi YouTube channel மூலம் பேட்டி எடுக்கிறோண்ணே.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உங்கள்கிட்ட செம்மறி ஆடு மட்டும் தான் இருக்குமா, எல்லா இடமே இருக்கும்?
செம்பிளி, வெள்ளாடு, வெள்ளாட்டு கடை எல்லாமே ஆடு.
ஓகேண்ணே. இப்போ சமயபுரம் சந்தையில் இருக்கீங்களாண்ணே?
ஆமாண்ணே, இப்போ சமயபுரம் சந்தையில்
ஓகே. இந்த கடாலாம் எப்படிண்ணே? எத்தனை பல்லு, எத்தனை வருஷத்துக்கு கடாண்ணே?
இதெல்லாம் பல்லு போடா குட்டிண்ணே.
ஓகே, 1.5 வருஷத்துக்கு குட்டியாண்ணே?
இதெல்லாம் ஒரு 1.5 வருஷம் குட்டி. ஆமாண்ணா, குட்டி ஒன்று 15,000 ரூபா சொல்கிறோம்.
ஓகேண்ணே. எவ்வளோண்ணே கேட்குறாங்க?
குட்டி 13 ரூபாய் கேட்குறாங்க.
ஓகேண்ணே.
13 ரூபானா கொடுத்துருவோம்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம்.
13 ரூபானா கொடுத்துருவீங்க.
ஆமாண்ணா,
ஓகேண்ணா ஓகேண்ணா.
கடை ஒன்று 17 கிலோ 18 கிலோ வரும்ண்ணா.
17 கிலோ 18 கிலோ வரும். சந்தை எப்படிண்ணே? சமயபுரம் சந்தை எப்படிண்ணே இருக்குது?
சமயபுரம் சந்தை சுமாராக விலை போகுதுண்ணா.
ஆ ஓகேண்ணே.
முதல்ல சந்தை வந்து சனிக்கிழமை இருந்துச்சு. இப்போ நைட்டில் போகிறனால மக்கள் வந்து விரும்பி வர மாட்டேங்கிறாங்க.
விரும்பி வரும்.
கொஞ்சம் இடர்பாடாக இருக்குது.
காலைல எந்த எல்லா சந்தை மாதிரி காலைல ஆரம்பித்தா நல்லாயிருக்கும்.
ஆரம்பிச்சது நல்லாயிருக்கும். நல்லா இருந்த சந்தை தான் இப்போ மாற்றிட்டாங்க. காலைல வந்தால் மக்கள் தேவைக்கு ஃபங்க்ஷனுக்கு வாங்க வரவங்களாம் வருவாங்க. வர சௌகரியமாக இருக்கும், வாங்குவாங்க, நல்லாயிருக்கும். இப்போ நைட்டில் போகிறதுனால இடர்பாடாக இருக்குது.
ஓகேண்ணா. இல்லை ஒரு வருஷத்துக்கு கடை தான் எல்லாமே. ஆ ஓகேண்ணா
எல்லாம் ஒரு வருஷம் குட்டி தானே. எப்போ வேணாலும் கடை நம்மகிட்ட எடுத்துக்கலாம். எந்த நேரமும் நம்ம கைவசம் இருக்கும் கடை, எப்போனாலும் எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா. நம்ம விவசாய யூடியூப் சேனல்ண்ணே.
எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்க நம்ம விவசாயி.
ஓகேண்ணா. நம்ம சேனல் மூலியமாக வந்தால் கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுங்க.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாக.
ரொம்ப நன்றிண்ணா. ஓகேண்ணா.